வணக்கம். 2025ல தமிழ்நாடுல டீச்சர் ஆகணும்னு உங்களுக்கு ஒரு கனவு இருக்கா? அப்போ இது உங்களுக்கான ஒரு முழுமையான வழிகாட்டி. tntet தேர்வுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புல இருக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் நாம ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்க போறோம். வாங்க, உங்க கனவு பயணத்தோட முதல் அடிய ரொம்ப நம்பிக்கையோட எடுத்து வைக்கலாம். சரி, நாம இன்னைக்கு என்ன வரிசையில பார்க்க போறோம்னா, முதல்ல முக்கியமான தேதிகள், அப்புறம் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும், தேர்வு பேப்பர் எப்படி இருக்கும், பாஸ் மார்க் எவ்வளவு, கடைசியா எப்படி அப்ளை பண்றதுன்னு எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம், தேதிகள். இந்த தேதிகளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஒரு வருஷமே வீணாயிடும். அதனால உங்க கேலண்டரை இப்போவே கையில எடுத்துக்கோங்க. இதுல நீங்க ரொம்ப கவனமா குறிச்சு வைக்க வேண்டிய தேதி செப்டம்பர் 8. அப்ளை பண்றதுக்கு அதுதான் கடைசி நாள். தேர்வுகள் பாத்தீங்கன்னா நவம்பர் 1ஆம் தேதி, 2ஆம் தேதின்னு தற்காலிகமா சொல்லிருக்காங்க. சோ உங்க தயாரிப்ப இப்பவே ஆரம்பிக்கிறதுக்கு இதுதான் சரியான நேரம். அடுத்ததா இந்த தேர்வுக்குள்ள நுழையறதுக்கான முதல் கதவு உங்க தகுதி. சரி, இந்த தேர்வு எழுத உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும்? வாங்க ரொம்ப தெளிவா பார்க்கலாம்.
tntet தேர்வுல மொத்தம் ரெண்டு பேப்பர் இருக்கு. ரொம்ப சிம்பிள். பேப்பர் 1 நீங்க 1வதுல இருந்து 5வது வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு, பேப்பர் 2 6வதுல இருந்து 8வது வரைக்கும் கிளாஸ் எடுக்கிறதுக்கு. இதுதான் இதுக்குள்ள அடிப்படை வித்தியாசம்.
பேப்பர் 1க்கு உங்களோட +2 படிப்போட அதுக்கு சம்பந்தமான ஒரு டிப்ளமோ கோர்ஸ் தேவைப்படுது. இங்க கொடுத்திருக்கிற தகுதிகள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த படிப்புகளோட ஃபைனல் இயர் படிக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். இப்போ பேப்பர் 2க்கு வருவோம். இதுக்கு பொதுவா ஒரு டிகிரி படிப்பும் கூடவே பிஎட் படிப்பும் தேவைப்படும். இங்க இருக்கிற தகுதிகள்ல ஏதாவது ஒண்ணு உங்ககிட்ட இருந்தா நீங்க தாராளமா அப்ளை பண்ணலாம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஃபைனல் இயர் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கு. வயசு பத்தி யோசிச்சீங்கன்னா ஒரு சூப்பரான விஷயம் இருக்கு. இந்த தேர்வு எழுத குறைஞ்சபட்சம் 18 வயசு இருந்தா போதும். ஆனா அதிகபட்ச வயது வரம்புன்னு எதுவுமே கிடையாது. இது உண்மையிலே ஒரு பெரிய வாய்ப்பு. அது மட்டும் இல்லாம SC, ST, BC, MBC/DNC, மாற்றுத்திறனாளிகள்னு ரிசர்வேஷன் கேட்டகரியில வர்றவங்களுக்கு தகுதி மதிப்பெண்கள்ல 5% தளர்வும் இருக்கு. சரி, தகுதியெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ நேரா எக்ஸாம் ஹாலுக்குள்ள போனா கேள்வித்தாள் எப்படி இருக்கும், நீங்க எதுக்கெல்லாம் தயாரா இருக்கணும், இதோ அதுக்கான ஒரு ப்ளூ பிரிண்ட். ரெண்டு பேப்பருக்குமே இது பொதுவானது தான். மொத்தம் 150 மல்டிபிள் சாய்ஸ் கேள்விகள் இருக்கும். உங்களுக்கு 3 மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. நீங்க OMR ஷீட்ல தான் பதில் சொல்லணும். ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். பேப்பர் 1 எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 5 சப்ஜெக்ட்டுமே கட்டாயம். குழந்தை வளர்ச்சி, முதல் மொழி, இங்கிலீஷ், கணக்கு, அப்புறம் சூழ்நிலையியல்னு 5 பகுதிக்கும் சமமா 30 30 மார்க் கொடுத்திருக்காங்க. அதனால எல்லா பாடத்துக்கும் ஈக்குவலா முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். பேப்பர் 2ல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. மொத 3 பகுதி கட்டாயம். ஆனா நாலாவது பகுதி ரொம்ப முக்கியம். நீங்க கணக்கு அறிவியல் டீச்சர் ஆகணும்னா அந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கணும். இல்ல சமூக அறிவியல் டீச்சர் ஆகணும்னா அதை தேர்ந்தெடுக்கணும். இந்த ஒரு பகுதிக்கு மட்டும் 60 மார்க். அதனால இதுல நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு அப்புறம் உங்க இலக்கு என்னவா இருக்கணும், பாஸ் பண்றதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும், வாங்க அதையும் பாத்துடலாம்.
இதோ இதுதான் உங்க இலக்கு. பொது பிரிவுல இருந்தீங்கன்னா 60% மதிப்பெண் எடுக்கணும். மத்த இடஒதுக்கீட்டு பிரிவுகளுக்கு 55%. இந்த முறை பழங்குடியினர், அதாவது எஸ்டி பிரிவினருக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் சலுகையா 40% தேர்ச்சி மதிப்பெண்ணா அறிவிச்சிருக்காங்க.
நீங்க பொது பிரிவு, அதாவது ஜெனரல் கேட்டகரியில வரீங்கன்னா உங்க மேஜிக் நம்பர் 90. 150க்கு 90 எடுத்தா போதும், நீங்க தகுதி பெற்று விடுவீர்கள். எஸ்சி, பிசி, எம்பிசி மாதிரி இட ஒதுக்கீட்டு பிரிவினருக்கு 82.5 மார்க் எடுக்கணும். ஆனா அதே 82 அப்படின்னு ரவுண்ட் பண்ணிடுவாங்க. சோ உங்க டார்கெட் 82.
இந்த ஒரு தேர்வு சுழற்சிக்கு மட்டும் பழங்குடியினர் சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு முறை சலுகையா தேர்ச்சி மதிப்பெண்ணு 60ஆ நிர்ணயிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு.
சரி, இலக்கையெல்லாம் நிர்ணயிச்சாச்சு. இப்போ அந்த இலக்கையை அடையறதுக்கான முதல் படியான அப்ளிகேஷன் ப்ராசஸ் பத்தி பார்க்கலாம்.
ஆன்லைன்ல அப்ளை பண்றது ரொம்ப ரொம்ப சுலபம். அதிகாரப்பூர்வமான டிஆர்பி வெப்சைட்டுக்கு போங்க. அங்க கொடுத்திருக்கிற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்க. உங்க போட்டோ, கையெழுத்து எல்லாத்தையும் ரெடியா ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமா கடைசி நிமிஷத்துல பதட்டப்படாம செப்டம்பர் 8 சாயங்காலம் 5 மணிக்குள்ள அப்ளை பண்ணி முடிச்சிருங்க.
தேர்வு கட்டணம் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா, பொது பிரிவினருக்கு ஒரு பேப்பருக்கு 600 ரூபாயும், எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகளுக்கு 300 ரூபாயும் ஆகும். நீங்க ரெண்டு பேப்பருக்கும் அப்ளை பண்றீங்கன்னா தனித்தனியா கட்டணம் செலுத்தணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்க அப்ளை பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இங்க லிஸ்ட்ல இருக்கிற எல்லா சர்டிபிகேட்டையும் ஸ்கேன் பண்ணி ரெடியா வச்சுக்கிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரொம்பவே சுலபமா முடிஞ்சிடும். இது ஒரு சின்ன செக்லிஸ்ட் மாதிரி தான். இப்போ ரெண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். முதலாவது ஒரு சூப்பர் நியூஸ். நீங்க ஒரு தடவை டெட் தேர்வுல பாஸ் பண்ணிட்டா அந்த சர்டிபிகேட் உங்க வாழ்நாள் முழுக்க செல்லும். ஆனா ரெண்டாவதா ஒரு முக்கியமான உண்மையும் நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பாஸ் மார்க் மட்டுமே உங்களுக்கு வேலை வாங்கி தராது. இது ஆசிரியர் வேலைக்கான போட்டித் தேர்வுல கலந்துக்கிறதுக்கான ஒரு தகுதி மட்டும்தான். இப்போ tntet 2025 தேர்வுக்கான ஒரு தெளிவான பாதை உங்க முன்னாடி இருக்கு. அடுத்த சில மாதங்கள் உங்க எதிர்காலத்தையே மாத்தப் போகுது. சொல்லுங்க, உங்க ஆசிரியர் பயணத்தை தொடங்க நீங்க தயாரா?